ஒரு நகரின் புறநகரில் நகரத்தின் அனைத்து குப்பைகளும் கொட்டப்படும் ஒரு குப்பைத் தொட்டி அமைந்துள்ளது. லாரிகள் வந்து செல்கின்றன. தினமும் இங்கு அதிகளவில் குப்பைகளை கொட்டுகின்றன. பல்வேறு வகையான கழிவுகளை மலைகளாக உருவாக்குகின்றன. இந்த மாதிரியான இடத்தில் கருப்பு முடி மற்றும் கருப்பு கண்கள் கொண்ட ஒரு இளைஞன் அந்த குப்பை மலைகள் வழியாக தேடிச் செல்வதை காணலாம். கருப்பு தோல் உடையணிந்து அந்த இளைஞன் குப்பை மலையில் மிகுந்த பரிசோதனையுடன் பயணித்தான். அவருக்கு பின்னால் குப்பை தொட்டியிலிருந்து அவர் எடுத்த அனைத்து வகையான குப்பைகளும் நிறைந்த ஒரு பை உள்ளது. இந்த இளைஞன் ஆரியன். பதினேழு வயது இளைஞன் ஆரியன் ஒரு அனாதை. அவனுக்கு தன் அம்மா அப்பா யாருன்னு தெரியாது. அவர் குழந்தையாக இருந்தபோதே அவரை தூக்கிச் சென்ற ஒருவர் முதியவரால் அவர் வளர்க்கப்பட்டார். அந்த முதியவர் ஏழு வயதாக இருந்தபோது இறந்துவிட்டார். அன்றிலிருந்து ஏரியன் தனியாகவே வாழ்ந்தார். அதன் காரணமாக ஆரியன் தானாகவே தனது வயிற்றில் உணவை போட்டுக்கொள்ள ஒரு பிழை நடத்த வேண்டும். அதனால்தான் இந்த குப்பைகளுக்கு நடுவே பயன்படுத்தக்கூடிய குப்பைகளை எடுத்து விற்க முயற்சிக்கிறார். இதன் மூலம் ஆரியன் தனக்குத்தானே உணவளிக்கவும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பொருட்களை வாங்கவும் முடிந்தது. துரதிர்ஷ்டவசமாக இன்று ஒரு மோசமான நாளாகத் தெரிகிறது. ஏனெனில் ஆரியன் பொது கடையில் கூட விற்க முடியாத சில பொருட்களை மட்டுமே வாங்கினார். பெருமூச்சு விடு. இன்றைய குப்பையில் நல்ல எதுவும் இல்லை இல்லையா? பெருமூச்சு விட்டபடி ஆரியர் தன்னைச் சுற்றியுள்ள குப்பைத் தொட்டியில் துள்ளி குதித்து சில பழைய உலோகத் துண்டுகளை எடுத்தார். நான் இதை பயன்படுத்த முடியும், ஏரியன் கூறினார். பின்னர் அவர் எழுந்து நின்று தனது கைகால், இடுப்பு மற்றும் முதுகை நீட்டினார். வானத்தில் பிரகாசமான ஆரஞ்சு நிற சூரியன் ஏற்கனவே பயங்கரமான வெப்பத்தால் சுட்டெரித்துக் கொண்டு அந்த வெளிச்சத்தில் உள்ள அனைத்தையும் எரிப்பது போல அதை பார்த்த ஏரியன், நான் திரும்பி போக வேண்டிய நேரம் இதுன்னு நினைக்கிறேன். இங்கே வெயிலில் வாடெனக்கு விருப்பமில்லையென்றான். சில குப்பை குவியல்களுக்கு இடையே குதித்து அலெக்ஸ் விரைவில் குப்பை தொட்டியின் வளாகத்திலிருந்து வெளியே வரும் வீட்டை நோக்கி நடந்து செல்லும்போது விசில் அடித்துக் கொண்டே ஆரியன் நிம்மதியாக உணர்ந்தான். ஆரிய வீடு குப்பை தொட்டியிலிருந்து வெகு தொலைவில் இல்லை. அவர் ஐந்து நிமிடங்களுக்கும் குறைவான தூரம் நடந்து சென்ற பிறகு வந்து சேர்ந்தார்.
அவரது வீடு மரத்தாலான ஒரு சிறிய வீடு, ஆனால் ஒரு தனிமையான இளைஞனுக்கு புயல்களிலிருந்து அவருக்கு பாதுகாப்பு அளிக்க அது போதுமானதாக இருந்தது. ஆரியன் வீட்டிற்குள் நுழைந்தபோது உள்ளே இருந்த சில பழைய பாழடைந்த தளபாடங்கள் அவரை வரவேற்றன. எல்லாம் பழையதாகவும் கிழிந்ததாகவும் தோன்றினாலும் வீடு உண்மையில் சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் இருக்கிறது. ஆரியன் எப்போதும் தனது வீட்டை சுத்தமாக வைத்திருக்க முயற்சிப்பதால், குறைந்தபட்சம் ஒரு வீட்டுச் சூழலையாவது கொடுக்க முயற்சிப்பதால், ஒரு துளி தூசி கூட கிடைக்கவில்லை. சூரியனின் சுட்டெரிக்கும் வெப்பத்திலிருந்து இறுதியாக வெளியே வந்த பிறகு ஏரியன் நிம்மதி பெருமூச்சு விட்டார். அச்சச்சோ, நான் கடைசியா திரும்பி வந்துட்டேன். வெளியே ரொம்ப சூடா இருக்கு. எனக்கு கொஞ்சம் தண்ணி குடிக்கணும். ஆரியன் ஒரு பழைய குளிர்சாதன பெட்டியில் இருந்து ஒரு குடம் குளிர்ந்த நீரை எடுத்தார். அதை அவர் முன்பு குப்பை தொட்டியில் கண்டெடுத்தார். கூச்சலிடு போ, இப்போ எனக்கு புத்துணர்ச்சியா இருக்கு. ஒரு பாடலை முணுமுணுத்துக் கொண்டே ஆரியன் குளியலறைக்குச் சென்று விரைவாக உடலை கழுவி குளிர்ச்சியாகவும் புத்துணர்ச்சியுடனும் வெளியே வந்தான். எனக்கு கொஞ்சம் சோர்வாக இருக்கிறது. அதனால் மதிய உணவு செய்வதற்கு முன்பு நான் முதலில் உட்காருவேன் என்று நினைக்கிறேன். ஆரியன் தன் வீட்டினுள் இருந்த ஒரே சோபாவில் அமர்ந்தான். ஆஹா, அப்போ சோபாவில் உட்காருவது இப்படித்தான் இருக்கும் இல்லையா? சோபாவின் மென்மையால் வந்த ஆறுதலை உணர்ந்த ஆரியன் முணுமுணுத்தான். நேற்று இதை நான் திரும்ப பெற்றதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று ஆரியன் திருப்தியான புன்னகையுடன் கூறினார். புதிய தளபாடங்கள் வாங்க ஆரியன் பணம் இல்லாததால் அவனிடம் உள்ள பெரும்பாலான பொருட்கள் குப்பை கிடங்கிலிருந்து வந்தவை, இன்னும் பயன்படுத்தக்கூடியவை என்பதால் ஆரியன் அவற்றை தனக்காக பயன்படுத்த தயங்கவில்லை. நான் முதல்ல ஒரு குட்டி தூக்கம் போடலாம்னு என்று சொல்லிவிட்டு ஏரியன் கண்களை மூடிக்கொண்டு ஆர்ம்ரெஸ்டில் கைகளை வைத்தான். இது குப்பையிலிருந்து எடுக்கப்பட்ட பழைய சோபா என்பதால் இங்கும் அங்கும் சில உடைந்த பாகங்கள் உள்ளன. எனவே அலெக்ஸ் தனது கைகளை ஆர்ம்ரெஸ்டில் வைத்தபோது அவர் உள்ளங்கை உடைந்த பகுதியில் பட்டது. அங்கு பளபளப்பான கருப்பு உலோகம் போன்ற ஒரு பொருள் தெரியும். ஆரியன் தோல் அதனுடன் பட்டவுடன் அவன் தன் ஆள்காட்டி விரலின் நுனியிலிருந்து ஒரு குத்தும் வலி வருவதை உணர்ந்தான். ஐயோ! அதை பார்க்க அவன் அவசரமாகத் தன் கையை விலக்கினான். ஆரியன் தன் கையில் எந்த தவறும் இல்லை எனக் கண்டார். எனவே அவர் தனது கவனத்தை ஆர்ம்ரெஸ்டில் இருந்த கருப்பு உலோகத்தின் மீது திருப்பினார். என்ன ஆச்சு இது திடீரென்று? ஆரியன் எங்கிருந்தோ தூக்கம் வந்தது. ஒரு நொடியில் அவர் மயக்கமடைந்து சோபாவில் விழுந்தார்.
அலெக்சுக்கு தெரியாதது என்னவென்றால், அவரது விரல் அந்த கருப்பு உலோகத்துடன் தொடர்பு கொண்டபோது, அவருடைய இரத்தத்தின் ஒரு துளி அந்த தெரியாத உலோகத்தால் உறிஞ்சப்பட்டது. அலெக்ஸ் அடுத்து கண்களை திறந்தபோது, அவன் கண்ணுக்குத் தெரிந்த தூரம் வரை வெண்மையாகத் தெரிந்தது. எங்கே? இந்த அறியப்படாத சூழ்நிலை எதிர்கொண்டு ஏரியன் அமைதியாக இருந்து முதலில் என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முயன்றார். அவர் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தபோது திடீரென்று அவரைச் சுற்றி ஒரு குரல் ஒலித்தது. அவரது கண்களில் ஒரு ஒளி ஊடுருவக்கூடிய திரை தோன்றியது. ஆல்டெரா உலகிற்கு வருக. ஆல்டெரா. ஏரியன் முணுமுணுத்தான். ஏரியன் கவனிக்காமல் அந்த குரல் தொடர்ந்து பேசியது. அலெக்ஸின் கண்களுக்கு முன்னால் இருந்த திரை சொல்லப்படவிருந்த கதை காட்சியை காட்டியது. நீண்ட காலத்திற்கு முன்பு பண்டைய கடவுள்கள் ஆல்டெரா உலகத்தை ஆண்டனர். அனைவரும் நிறைவான மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்தனர். எனினும் மகிழ்ச்சி என்றென்றும் நிலைக்காது. ஆல்டெரா முழுவதும் ஒரு இடைவெளி விரிசலேற்பட்டது. மேலும் பேய்கடவுள்கள் படையெடுத்து அவர்கள் சென்ற இடமெல்லாம் குழப்பத்தையும் அழிவையும் பரப்பினர். இதனால் கோபமடைந்த பண்டைய கடவுள்கள் இப்போது புனித கடவுளின் கடைசி போர் என்று அழைக்கப்படும் அசுர கடவுள்களுடன் போரிட்டனர். நீண்ட போருக்குப் பிறகு பண்டைய கடவுள்கள் வெற்றி பெற்றனர். ஆனால் அவர்களும் துன்பப்பட்டு தங்கள் வாழ்க்கையை வாழக்கூடாது கடவுள் வழிநடத்தாமல் மக்கள் உலகில் என்று விரும்பி பண்டைய கடவுள்கள் பன்னிரண்டு புதிய கடவுள்களை உருவாக்கினர். அவர்கள் இப்போது உலகை ஆளுகிறார்கள். அந்த குரல் சொல்லும் கதையை ஆரியன் கவனமாக கேட்டார். திரையில் அவர் கண்ட காட்சிகளை பார்த்து வியந்தார். ஓ, அது பயமாயிருந்தது. அவன் முணுமுணுத்தான். இந்த நேரத்தில் திரையில் காட்சி மாறியது. குரல் ஒலித்தது. உங்கள் கதாபாத்திரத்தை என் கதாபாத்திரத்தை உருவாக்கவா? ஏரியன் தனக்கு முன்னால் இருந்த திரையை பார்த்தான். அதனுடன் கொஞ்சம் பரிசாக உணர்ந்தான். இது நான் முன்பு விளையாடிய விளையாட்டுகளைப் போலவே இருக்கிறது. அவர் ஏக்கத்துடன் கூறினார். திரையில் எந்த அம்சங்களும் இல்லாத ஒரு மனித உருவம் உள்ளது. இது ஒரு கனவா அல்லது என்னவென்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நான் முதலில் என் கதாபாத்திரத்தை உருவாக்கத் தொடங்குவேன் நினைக்கிறேன். ஆரியன் திரையில் விளையாடத் தொடங்கினார். விரைவில் தனது கதாபாத்திரத்தை உருவாக்கி முடித்தார். அப்போ என் முகத்தை அப்படியே வச்சுக்குவேன். நான் ரொம்ப சின்னவன்னு நினைக்கிறேன். அதனால என் உயரத்தை கொஞ்சம் கூட்டணும். கொஞ்சம் தசையை வளர்த்துக்கொள். அவ்வளவுதான். விரைவில் ஆரியன் ஒரு நகல் திரைக்குள் தோன்றியது. அவர் முதலில் இருந்ததை விட சற்று உயரமாகவும் தசைநார் கொண்டவராகவும் இருந்தார்.
பின்னர் தயக்கமின்றி ஏரியன் திரையின் கீழ் வலது மூலையில் உள்ள உறுதிப்படுத்து பொத்தானை அழுத்தினார். பின்னர் அடுத்த கணம் ஒரு பிரகாசமான வெள்ளை ஒளி ஆரியன் மூடியது. ஐயோ! இப்போ என்ன நடக்குது? சிறிது நேரத்திற்குப் பிறகு விளக்கு மறைந்துவிட்டது. அலெக்ஸ் முன்பு நின்ற இடத்தில் உயரமான மற்றும் தசைநார் ஆரியன் அவருக்கு பதிலாக வந்தார். அதெல்லாம் என்ன? அலெக்ஸ் குழப்பத்துடன் முணுமுணுத்தான். இந்த நேரத்தில் அலெக்ஸின் முன் திடீரென்று ஒரு கண்ணாடி தோன்றி தன்னை பார்க்க அனுமதித்தது. இது தனது சொந்த ஆச்சரிய பிரதிபலிப்பை நோக்கி கண்களை திருப்பிய அலெக்ஸ் முதலில் அவரது உதடுகளில் ஒரு புன்னகை தோன்றியது. ஓஹோ! அதை உயரமாகவும் தசையாகவும் மாற்றியது எனக்கு முற்றிலும் மாறுபட்ட உணர்வை கொடுத்தது. ஆரியன் சிறிது நேரம் கண்ணாடி முன் தன் தசைகளை வளைத்து அது தனக்கு கொண்டு வந்த வீண் உணர்வை அனுபவித்தான். சிறிது நேரத்திற்குப் பிறகு ஆரியன் அதில் சோர்வடைந்து கண்ணாடியை அப்புறப்படுத்தினான். இப்போது நான் என் கதாபாத்திரத்தை உருவாக்கி முடித்துவிட்டேன். அடுத்து ஒரு வகுப்பை தேர்ந்தெடுப்பதுதான். அவர் எதிர்பார்த்தது போலவே கண்ணாடியை அப்புறப்படுத்திய பிறகு போர்வீரன், வில்லாளி, கொலையாளி, மந்திரவாதி மற்றும் குணப்படுத்துபவர் போன்ற பல வகுப்புகள் திரையில் தோன்றின. ஆரியன் வகுப்புகளின் தேர்வைச் சரிபார்த்துவிட்டு, சரி, இது தொடக்கநிலை வகுப்பு இல்லையா என்றார். தொடக்கநிலை வகுப்புகள். அதன் பெயர் குறிப்பிடுவது போல, விளையாட்டின் தொடக்கத்தில் தொடக்கநிலையாளர்கள் தேர்வு செய்ய கிடைக்கும் வகுப்புகள் ஆகும். ஆனால் நீங்கள் விளையாட்டில் முன்னேறும்போது உங்கள் ஒரு முன்னேற்றத்தை அடையலாம். அல்லது நீங்கள் உலகை மேலும் ஆராயும்போது முற்றிலும் மாறுபட்ட வகுப்பை கண்டறியலாம். அதனால் தான் தேடல்களை முடிப்பதும் பல்வேறு சோதனைகளை கடந்து செல்வதும் மிகவும் முக்கியம். சரி, விளையாட்டுகளிலும் அப்படித்தான். இப்போது ஆரியன் நிலைமையை பொறுத்தவரை. எப்படியிருந்தாலும் அலெக்ஸ் ஒவ்வொரு வகுப்பையும் பகுப்பாய்வு செய்யும்போது சிறிது நேரம் யோசித்தார். மம். எனக்கு எது பொருத்தமா இருக்குன்னு எனக்கு தெரியல, ஆனா அது சூப்பரா இருக்கிறதால நான் ஆசையைத்தான் தேர்ந்தெடுப்பேன்னு நினைக்கிறேன். ஆரியன் தனது வகுப்பை தேர்ந்தெடுத்த பிறகு இப்போது தனது கதாபாத்திரத்திற்கு பெயரிட வேண்டிய நேரம் இது. ஆரியன் தன் கன்னத்தை தேய்த்துவிட்டு சிறிது நேரம் யோசித்துவிட்டு தன் பெயரை உள்ளிடுகிறான். பூஜ்ஜியம். அங்கே. அலெக்ஸ் தனது பெயரை பார்த்ததும் திருப்தியுடன் தலையசைத்தார். இது ஒரு கொலையாளிக்கு போதுமானதாகத் தெரிகிறது என்றார்.
ஆரியன் கதாபாத்திரத்தை உருவாக்க செயல்முறையை முடித்ததும் அவரது கண்களுக்கு முன்னால் இருந்த திரை மறைந்துவிட்டது. திடீரென்று ஒரு தேவதையின் உருவம் ஆரியன் மீது பறந்து கமிங். ஆரியன் தன்னை பற்றி விளக்க முடியாத தெய்வீக புத்திசாலித்தனம் அவளிடம் நிறைந்திருந்தது. வானத்திலிருந்து வந்த ஒரு புனிதமான இருப்பு. தேவதை ஆரியன் பார்த்து, பூஜ்ஜியம் ஆல்டெரா தேசத்தில் உங்களுக்கு ஒரு பயனுள்ள பயணம் அமையட்டும் என்று வாயை திறந்தாள். அதைச் சொன்ன பிறகு அவள் கையை அசைத்தாள். அலெக்ஸின் முன் ஒரு கருந்துளை தோன்றி அவனை உள்ளே இழுத்து கொண்டது. இதையெல்லாம் பார்த்து ஆரியன் ஆச்சரியப்பட்டார். மேலும் அவர் மயங்கி விழுந்ததற்கு முன்பு எதிர்வினையாற்ற முடியவில்லை. ஓ வி கருந்துளைக்குள் ஆரியன் மறைந்து போவதை பார்த்து தேவதை முணுமுணுத்தாள், இந்த இறக்கும் உலகத்தை நீங்கள் காப்பாற்ற முடியும். உண்மையில் ஆரியன் தெரியாத அளவுக்கு கீழே விழுந்தார். இறுதியாக கருந்துளையின் அடிப்பகுதியில் ஒளியைக் கண்டார். வூஷ்! அந்த விளக்கத்தை கடந்து சென்றபோது அலெக்ஸ் காற்று துலக்கி தன்னை கடந்து செல்வதை உணர்ந்தார். மேலும் அவரது காதுகளில் ஒரு விசில் சத்தம் கேட்டது. அடுத்து அலெக்ஸின் பார்வையில் அவர் வானத்தில் மேலே இருப்பதையும் வேகமாக தரையை நோக்கி கீழே விழுவதையும் கண்டார். கீழே பார்த்தபோது அலெக்ஸ் கீழே ஒரு பரபரப்பான நகரத்தை கண்டார். மக்கள் இங்கும் அங்கும் சென்று ஒருவருக்கொருவர் தொடர்பு கொண்டு இருந்தனர். சுற்றி பார்க்க நேரமில்லாததால் ஆரியன் இந்த சூழ்நிலையில் அமைதியாக இருக்க முடியவில்லை. ஏரியன் பள்ளி பெட் நேம் அலெக்ஸ் அவன் வாயைத் திறந்து தன் நுரையீரலின் மேல் கத்தினான். வா! தன்னிச்சையாக ஆரியன் கண்களை மூடினான். அவன் காதுகளைத் தாண்டி காற்று வீசும் சத்தம் மட்டுமே கேட்டது. ஆனால் சில வினாடிகளுக்குப் பிறகு காற்றின் சத்தம் கூட மறைந்து மக்களின் குரல்களால் மாற்றப்பட்டது. ஐயா, இந்த ஆப்பிளுக்கு எவ்வளவு? உங்களுக்கு வெறும் இரண்டு வெண்கல காசுகள்தான் மேடம். அன்பே, என்னை இங்கே மன்மத நீரூற்றுக்கு அழைத்து வந்தது உனக்கு மிகவும் இனிமையாக இருக்கிறது. இம். ஆமா, கண்டிப்பா, செல்லம். ஹாஹாஹா, என்னை பிடிச்சு பாருங்க. நிறுத்து. என் பொம்மையை திருப்பிக் கொடு. ஏரியன் எல்லா வகையான உரையாடல்களையும் கேட்டார். அதே நேரத்தில் அவர் தனது காலில் ஏதோ ஒன்றை உணர்ந்தார்.
தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு அலெக்ஸ் மெதுவாக கண்களை திறந்தான். அவன் கண்ட காட்சி அவன் கண்களை அகலத் திறக்க வைத்தது. இது நான் ஒரு கணம் முன்பு வானத்திலிருந்து விழவில்லையா? அலெக்ஸ் நம்ப முடியாமல் முணுமுணுத்தான். கீழே பார்த்த ஏரியன் பழங்கால சாலைகளில் இருந்தவர்களைப் போலவே ஒரு செங்கல் சாலையில் தான் நிற்பதை உணர்ந்தான். தனது சுற்றுப்புறத்தை பார்த்த அலெக்ஸ் தான் ஒரு பிளாசா சந்தையில் இருப்பது போல் தெரிந்தார். அவருக்கு பின்னால் இதய வடிவிலான வடிவமைப்பைக் கொண்ட ஒரு சிறிய நீரூற்று உள்ளது. இது இந்த இடத்தில் உள்ள தம்பதிகளிடையே பிரபலமாக தெரிகிறது. அதைத் தவிர பழங்கள், துணிகள், உணவுகள், கருவிகள் போன்றவற்றை விற்கும் பல்வேறு கடைகளையும் நீங்கள் காணலாம். இதையெல்லாம் பார்க்கும்போது இடைக்காலத்தைப் போன்ற ஒரு எண்ணம் ஏற்படுகிறது. அதே நேரத்தில் அலெக்ஸ் கடந்த காலத்தில் படித்த அந்த கற்பனை மங்காக்களைப் பற்றியும் நினைத்தார். இந்த இடம் நான் புத்தகங்களில் பார்ப்பது போன்றது. இந்த நேரத்தில் ஏரியன் முன்பு ஏற்பட்ட குழப்பத்திற்கு பிறகு அமைதியடைந்தார். இப்போது அவனுக்கு ஆர்வம் அதிகரித்தது. அவன் ஆர்வத்துடன் சுற்றி பார்க்க ஆரம்பித்தான். ஆரியன் பக்கத்தில் ஒரு சூலக் கடை விற்பனையாளரை நோக்கி நடந்து, விற்பனையாளரின் கிரில்லில் இருந்து வெளியேறும் இறைச்சியின் நறுமணத்தை முகர்ந்து பார்க்கிறார். ஓ, பையா, உனக்கு கொஞ்சம் ஒரு ஸ்கீவர் வேணுமா? அது விலை உயர்ந்ததல்ல, வெறும் பன்னிரண்டு வெண்கல நாணயங்கள்.